ఒక చిన్న కథ, చిన్న కథ, చిన్న కథ.
சாய்ராம் குட்டீஸ், இன்னைக்கு சின்ன கதா செக்ஷன்ல ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்க போறோம். குரு சேவை செஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆனா குரு சேவை எப்படி செய்யணும்? குரு சேவை செஞ்சா என்ன ஆகும்? நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆன்சர் இப்பவே நம்ம சுவாமி சொல்ற ஒரு சின்ன கதை மூலமா தெரிஞ்சுக்க போறோம். கதை கேட்க ரெடியா? ஆதிசங்கரருக்கு 5 சீடர்கள் இருந்தாங்க. அதுல ஒரு சீடர் வெள்ள மனசு கொண்டவரா இருந்தாரு. எல்லா சீடர்களும் சங்கரர்கிட்ட உபனிஷத்துக்கள், சாஸ்திரங்கள், வேதங்கள், பிரம்மசூத்திரங்கள் இத பத்தியெல்லாம் பாடம் கத்துக்க சேர்ந்தாங்க. இன்னும் தர்க்க வியாக்கரணங்கள், அதாவது லாஜிக் அண்ட் ரீசனிங் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அத பத்தியும் அவர்கிட்ட படிக்க வந்தாங்க. ஒரு நாள் சங்கரர் நதிக்கரையில உட்கார்ந்துகிட்டு சீடர்களுக்கு லாஜிக் பத்தி சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. அப்போ ஒரு சீடர் மட்டும் பாடம் படிக்க வரல. அவருக்கு பாடத்த மேல இன்ட்ரெஸ்டே இல்ல. ஆனா அவரோ குருவோட தேவை என்னவோ அத கவனிச்சுக்கிறதுலயே ஆர்வமா இருந்தாரு. குரு சேவையிலேயே எப்பவும் நேரத்தை கழிச்சாரு. அதனால அவர் என்ன செஞ்சாரு தெரியுமா? கிளாஸுக்கு வராம குருவோட துணிகளெல்லாம் மூட்டை கட்டி எடுத்துட்டு போய் துவைக்கிறதுக்காக கங்கைக்கு கொண்டு போனாரு. குருவ மனசுல நினைச்சுக்கிட்டே அவரோட பேரை ஜபம் பண்ணிக்கிட்டே துணிகளை கங்கை நீர்ல தோய்க்க ஆரம்பிச்சாரு. அப்ப என்னாச்சுன்னா, கங்கையில திடீர்னு வெள்ளம் வர ஆரம்பிச்சுது. தண்ணியோட அளவு மெல்ல மெல்ல உயர ஆரம்பிச்சுது. ஆனா அந்த சீடர் ஆத்துல தண்ணி லெவல் இன்க்ரீஸ் ஆறத கவனிக்கவே இல்ல. ஏன்னா அவர் குருவோட பேரை ஜபம் பண்றதுலயே கவனமா இருந்தாரு. தண்ணி அவரோட முழங்கால் வரைக்கும் வந்துடுச்சு. இன்னும் தண்ணி அதிகரிச்சு அவரோட கழுத்து வரைக்கும் வந்துடுச்சு. கொஞ்ச நேரம் இருந்தா அவரோட தலை வரைக்கும் தண்ணி வந்துடும். அப்பதான் தலை நிமிந்து பாக்கும்போது ஆத்துல வெள்ளம் வரதையே கவனிச்சாரு. அந்த நேரத்துல கூட அவருக்கு நம்ம தண்ணில மூழ்கி செத்துடுவோமோன்னு பயமே வரல. ஆனா அச்சச்சோ, நம்ம குருவோட வேலைய செய்ய முடியலையேன்னு தான் வருத்தப்பட்டாரு. இந்த துணி எல்லாத்தையும் தோச்சு காய வச்சு சாயந்தரமா குரு கிட்ட கொடுக்கணுமே, அது முடியாம போயிடுமோ, இந்த துணிகளை எப்படியாவது நம்ம குருநாதர்கிட்ட ஒப்படைக்கணும், என் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு நினைச்சாரு. மொத்த துணிகளையும் மூட்டை கட்டி தலைமையில வச்சுக்கிட்டு குருஜி குருஜி குருஜின்னு சொல்லிக்கிட்டே தைரியமா எதை பத்தியும் கவலைப்படாம தண்ணியில ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு விறு விறுன்னு நடக்க ஆரம்பிச்சாரு. அப்போ ஒரு அற்புதம் நடந்தது. என்ன தெரியுமா? அவர் ஜபிச்சுக்கிட்டே ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சப்போ அவரோட பாதத்துக்கு கீழே கல்லால் ஆன தாமரப்பூ மலர்ந்தது. வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு பூ மலர்ந்துகிட்டே இருந்தது. அதனால அவர் தண்ணியில மூழ்கிப் போகாம ஒவ்வொரு பூவும் அவரை தாங்கி பிடிச்சுது.
அவரோட பாதத்துக்கு கீழ பத்மங்கிற தாமரை மலர்ந்ததால அவருக்கு பத்மபாதர் அப்படின்ற பேரும் வந்தது. இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா சங்கரரோட சிஷ்யருக்கு பத்மபாதர்னு ஏன் பேரு வந்ததுன்னு? சங்கரர் சிஷ்யரை கூப்பிட்டு ஸ்பெஷலா ஆசீர்வாதம் பண்ணாரு. குழந்தாய், குரு சேவையே மிகவும் உயர்ந்தது. குருவையே தெய்வமாக எண்ணுகின்றாய். தெய்வம் நம்மிடமிருந்து வேறானவர் அல்லர். குருவே பிரம்மா, குருவே விஷ்ணு, குருவே மகேஸ்வரன், குரு சாக்ஷாத் பரபிரம்மமே, தெய்வமே அப்படின்னு சொன்னாரு. சங்கரர் தான் இப்படி சொல்லிட்டாரே, இந்த காலத்து குருமார்களை எல்லாம் பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன்னு நினைக்கலாமா? கூடாது. அப்படி நினைக்கிறது ரொம்ப டேஞ்சர். தெய்வம்தான் குரு, தெய்வம்தான் விஷ்ணு, தெய்வம்தான் எல்லாமே. படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று வேலைகளையும் செய்வது கடவுள் மட்டும்தான். ஆகவே நீ தெய்வத்தையே குருவாக ஏற்றுக்கொள், வேறு யாரையும் குருவா ஏற்றுக்கொள்ளாதே என்று போதித்து பத்மபாதரை ஆசீர்வாதமும் பண்ணார். இந்த நிகழ்ச்சி நடக்கறதுக்கு முன்னாடி மத்த 4 சீடர்களும் பத்மபாதரை கேலி செய்வாங்க, ஏளனமா பாப்பாங்க. ஏன்னா அவர் எப்பவுமே பாடம் படிக்க உட்காரவே மாட்டாரு. எப்பவும் குருவுக்கு வேலை செய்யணும் தான் ஆசைப்படுவாரு. அதனால அவருக்கு படிப்பே வராதுன்னு கிண்டலா நினைச்சாங்க. இப்படியே கொஞ்ச காலம் போச்சு. ஒரு நாள் சங்கரர் பத்மபாதர்கிட்ட, இதுவரைக்கும் நீ என்ன பாடம் கத்துக்கிட்டியோ அதெல்லாத்தையும் சொல்லு பாக்கலாம் அப்படின்னு கேட்டாரு. உடனே பத்மபாதர் பாடங்களை எல்லாம் கடகடன்னு சொல்ல ஆரம்பிச்சாரு. ஆச்சரியம் என்னன்னா, மத்த சீடர்களெல்லாம் தினந்தோறும் உட்கார்ந்து கத்துக்கிட்ட பாடங்களை எல்லாம் உட்கார்ந்து படிக்காத பத்மபாதர் ரொம்ப சிறப்பா சொன்னாரு. அப்போ குரு சங்கரர் அவர்கிட்ட, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுது, எப்படி கத்துக்கிட்ட அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பத்மபாதர், குருவே, எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களுக்கும் காரணமே நீங்க தான். உங்களோட அருளாலத்தான் நான் பாடங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். நான் உங்ககிட்ட கீழ்ப்படிந்து நீங்களே கதின்னு என்னையே உங்ககிட்ட கொடுத்துட்டேன். குருவே, உங்களுக்கு தெரியும் சங்கரருங்கிற நீங்க யாரு? சங் அப்படின்னா சந்தேகம்னு அர்த்தம், ஹரர்னா அழிப்பவர்னு அர்த்தம். சந்தேகங்களை எல்லாம் அழிப்பவர்தான் சங்கரர். அப்படிப்பட்ட உங்ககிட்ட சரணாகதியான என்னோட எல்லா சந்தேகத்தையும் நீங்க தீர்த்ததால தான் எனக்கு அறிவு கிடைச்சது. உங்ககிட்ட முழுசா அடைக்கலமாகி சேவை செஞ்சதால என் மீது கருணை புரிஞ்சு எனக்கு ஞானத்தை கொடுத்திருக்கீங்க அப்படின்னு பதில் சொல்லி குருவோட பாதத்துல விழுந்து வணங்கினாரு. குட்டீஸ், இந்த கதை மூலமா நம்ம சுவாமி என்ன சொல்றாருன்னா, நாம எல்லோரும் கடவுள் மீது எந்த சமயத்திலையும் எப்பவுமே சந்தேகம்லாம் படக்கூடாது. அப்படி சந்தேகம் வந்தா நம்மால எதையுமே சாதிக்க முடியாது.
கடவுள் மேல முழு நம்பிக்கை, முழு அன்பு வச்சு எந்த பிரார்த்தனை செஞ்சாலும் அது கண்டிப்பா நிறைவேறும். நீங்க எல்லாத்துலயும் வெற்றியையும் பெறலாம். சுவாமி சொன்னத கவனமா ஃபாலோ பண்ணுவோம், எல்லாத்துலயும் வின் பண்ணுவோம், எப்பவுமே சுவாமியோட குழந்தைகளாவே இருப்போம். ஓகேவா? God bless. Jai Sairam.